கோயிலின் பின்னணி கதை. வீர மகேந்திரபுரி என்ற தீவு கோட்டையை ஆட்சி செய்த அசுர மன்னன் சூரபத்மன். சூரபத்மனின் அபரிமிதமான பக்தி மற்றும் விசுவாசத்தால் கவரப்பட்ட சிவபெருமான் அவருக்கு பல வரங்களை வழங்கினார். காலப்போக்கில் சூரபத்மன் மேலும் மேலும் சக்தி வாய்ந்தவனாக மாறினான். மேலும் அவனிடம் இருந்த அழியாமையால் அவனது ஆணவம் ஆட்சி செய்ய அதிக நேரம் எடுக்கவில்லை. அவன் கலகம் செய்து சொர்க்கம், பூமி மற்றும் நரகம் ஆகிய மூன்று உலகங்களையும் வெற்றிகரமாக கைப்பற்றினான். தேவர்களான சொர்க்க அழியாதவர்களை இழிவான வேலைகளைச் செய்யும்படி செய்தான். தேவர்கள் சோர்வடைந்து அவரது சித்திரவதையை தாங்க முடியாமல் சிவபெருமானிடம் புகார் செய்தனர். சிவபெருமானின் மூன்றாவது கண் திறக்கப்பட்டு 6 நெருப்பு தீப்பொறிகள் வெளிப்பட்டு 6 குழந்தைகள் பிறந்தன. உமாதேவியால் குழந்தைகள் பிடிக்கப்பட்ட போது அவர்கள் ஒன்றாக இணைந்தனர். அது 6 முகங்கள் மற்றும் 12 கைகளைக் கொண்ட ஒரு கடவுளான முருகனை பெற்றெடுத்தது. அவர் ஒரு நோக்கத்தை நிறைவேற்றவும் சூரபத்மனின் தலையை பெறவும் வடிவமைக்கப்பட்டார். சூரபத்மன் தேவர்களை விடுவிக்க மறுத்த பிறகு சில நாட்கள் ஒரு கடுமையான போர் நடந்தது. இதன் விளைவாக சூரபத்மனின் மறைவும் முருகனின் அடையாள வாகனமான மயில் பிறக்கவும் காரணமாக அமைந்தது. முருகப்பெருமான் தனது தந்தையான சிவபெருமானை வழிபட விரும்பினார். எனவே தெய்வீக கட்டிடக் கலைஞரான மாயன் திருச்செந்தூரில் இந்த கோயிலை கட்டினார். இப்போதும் கூட சுப்பிரமணியன் கருவறையில் சிவனை வழிபடும் தோரணையில் காணப்படுகிறார். இந்த கோயில் 2000 ஆண்டுகள் பழமையானது என்றும் காலத்தின் துன்பங்களை வென்றுள்ளது என்றும் கூறப்படுகிறது. 1646 முதல் 1648 வரை போர்த்துகீசியர்களுடனான போரின் போது டச்சு கிழக்கிந்திய நிறுவனத்தால் இந்த கோயில் கைப்பற்றப்பட்டது. இறுதியாக நாயக்கர் ஆட்சியாளரின் உத்தரவின் பேரில் டச்சுக்காரர்கள் கோயிலை காலி செய்ய ஒப்புக்கொண்டனர். ஆனால் அவர்கள் சிலைகளை கொள்ளையடித்து டச்சு சிலோனின் காலிக்கு கொண்டு சென்றனர். ஆட்சியாளருடன் பல பேச்சுவார்த்தைகளுக்கு பிறகு சிலைகள் இறுதியாக திருப்பி அனுப்பப்பட்டன. இந்த சம்பவத்துடன் தொடர்புடைய பல கதைகள் உள்ளன. இதற்கு அறிவியல் கூட எந்த விளக்கத்தையும் அளிக்கவில்லை. திருச்செந்தூர் முருகன் கோயிலின் அழகு மயக்கும் தன்மை கொண்டது. 124 தூண்களைக் கொண்ட பிரதான கோயிலின் நுழைவாயிலை அவாஸ்ட் மண்டபம் அலங்கரிக்கிறது. கோயிலின் பிரதான வாயில் தெற்கு நோக்கி உள்ளது மற்றும் முதல் கோயில் பிரகாரத்தில் திறக்கிறது. இது சிவிலி மண்டபம். முதன்மையான மேற்கு கோபுரம் இந்த வாசலின் வெளிப்புறத்தில் நிற்கிறது. 140 அடி உயரம் கொண்ட ஒரு பிரம்மாண்டமான நுழைவு கோபுரம் தென்னிந்தியாவின் மிகப்பெரிய கோயில் வளாகங்களில் கோயில் இருப்பதை தெளிவாக நியாயப்படுத்துகிறது.
கோபுரத்தின் மேல் 9 கலசங்கள், புனித செப்பு பானைகள் உள்ளன. இது கோபுரம் 9 தளங்களை கொண்டுள்ளது என்பதை குறிக்கிறது. பக்தர்களை வரவேற்கும் விதமாக விநாயகர் ஒரு பெரிய சிலை நிற்கிறது. வெங்கடேசரின் சன்னதி 12 ஆழ்வார்கள், கஜலட்சுமி, பள்ளி கொண்ட ரங்கநாதர், ஸ்ரீதேவி, பூதேவி மற்றும் நீலாதேவி ஆகியோரை சித்தரிக்கிறது. அத்தகைய ஒரு கதை அதிகார ஆசை மற்றும் பேராசை ஆசிய துணைக் கண்டம் முழுவதும் ஐரோப்பியர்களை கவர்ந்த காலத்திற்கு முந்தையது. அவர்களின் பெரும்பாலான வெற்றிகள் நடைமுறையில் இருந்தன. பண்டைய இந்தியா உலகின் தங்கப் பறவை என்று கூறப்பட்டது. எகிப்து மற்றும் கிரீஸ் வரை வர்த்தக வலையமைப்பு பரவியது. எனவே பெரும்பாலான வெற்றிகள் பேராசையால் சூறையாடப்பட்ட ஒரே நோக்கத்துடன் தொடங்கின. கி.பி. 17ஆம் நூற்றாண்டில் டச்சு கூலிப்படையினர் திருச்செந்தூரில் உள்ள கோவிலில் தடுமாறி நுழைந்தபோது அவர்கள் கண்ணில் பட்ட அனைத்தையும் கொள்ளையடித்து நாசத்தை விளைவித்தனர். முற்றிலும் தங்கத்தால் ஆனது என்று அவர்கள் முட்டாள்தனமாக நினைத்த முருகரின் சிலையையும் எடுத்துச் சென்றனர். ஆனால் விதி அவர்களுக்கு வேறு ஒன்றை வைத்திருந்தது. சில கடல் மைல்களை மட்டுமே கடந்து வந்த அவர்கள் மிகவும் அச்சுறுத்தும் புயலுக்கு இரையாகி தாங்கள் கொள்ளையடித்த கோவிலில் இருந்து முருகனின் கோபம்தான் காரணம் என்று மாலுமிகள் நம்பத் தொடங்கினர். இது இடியுடன் கூடிய மழையை தூண்டியிருக்க வேண்டும். மனதில் இருந்து பயந்து அவர்கள் சிலையை கடலில் வீசினர். உள்ளூர்வாசிகளின் கூற்றுப்படி சிலையின் முனை மேற்பரப்பை தொட்ட தருணத்தில் வானத்தில் தோன்றிய அபசகுனமான நடத்தை ஒரு நொடி முன்பு மர்மமான முறையில் மறைந்துவிட்டது. இது வீரர்களுக்கு மிகவும் நிம்மதியை அளித்தது. கூலிப்படையினர் தங்கள் பயணத்தை தொடரத் தொடங்கியதும் சிலை கடலின் ஆழத்தில் மூழ்கியது. முருகன் தனது கனவில் கோவிலில் புனித கடமைகளைச் செய்த ஒரு பூசாரியிடம் கடலின் பிடியிலிருந்து சிலையை மீண்டும் கொண்டு வருமாறு வற்புறுத்தியதாக கூறப்படுகிறது. முருகனின் அறிவுறுத்தல்களை பின்பற்றி பூசாரியும் அவரது கூட்டாளிகளும் இறுதியாக சிலையை மீட்டெடுக்க முடிந்தது. கேள்விப்பட்ட எவருக்கும் நிச்சயமாக ஒரு அதிர்ச்சியை தரும் மற்றொரு சம்பவம். இது கடந்த காலத்தின் ஒரு விஷயம் அல்ல, ஆனால் சமீபத்தில் நடந்த ஒன்று. 2004 சுனாமி கொடிய தாக்குதலிலிருந்து பக்தர்களை பாதுகாத்ததற்காக திருச்செந்தூர் கோயில் மீண்டும் வரலாற்றில் அதன் பெயரை பதிவு செய்தது. 2004ஆம் ஆண்டு இந்திய துணைக் கண்டத்தின் கரையோரங்களை அடித்துச் சென்ற கொடிய சுனாமி கோயிலுக்கோ அல்லது அதன் பக்தர்களுக்கோ எந்த தீங்கும் அல்லது சேதமும் செய்ய முடியவில்லை. இன்றும் கூட இந்த சம்பவம் சந்தேகம் கொண்டவர்களை கூட குழப்பத்தில் ஆழ்த்தி வருகிறது. அதே நேரத்தில் விசுவாசிகள் முருகனை அவரது வசிப்பிடத்திற்கு மட்டுமல்ல, அவரது பக்தர்களுக்கும் ஒரே பாதுகாவலராக கருதி பாராட்டுகிறார்கள்.